வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் த்ரீ போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு கவுண்டம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கவுண்டம்பாளையம் மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் மூவாயிரத்தி அறநூறுங்க. இந்த வீடு கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு மூணு போர்ஷன் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் கட்டி பத்து வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் முப்பத்தி ஆறாயிரரூவா வந்துட்டுருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ஒரு கோடியே எண்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.